உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சமூக வலைத்தளம் ஒன்றில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு செம்பு தூர் தூக்குபவர்கள் எல்லாம் அற்ப பதர்கள் அப்படின்ற ஒரு சொற்பிரயோகம் சொல்லி வீடியோ ஒன்று பகிரப்பட்டிருக்கிறது. இது காணக்கூடியதாக இருந்தது. இது சம்பந்தமாக என்னுடைய பக்க கருத்துக்களை அல்லது என்னுடைய சார்பு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள போகிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொள்வது மட்டுமில்லாமல் இப்படிப்பட்ட சமூக ஊடகங்களில் வீடியோக்கள் அதை வந்து எதிரும் புதிருமாக கருத்து தெரிவிப்பவர்களுடைய வீடியோக்களை வந்து தவிர்ப்பது முடிஞ்ச வர நல்லா. என்ன பொறுத்தவரையில் வீடியோ தேவையில்லைன்றவங்க வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணுங்க. புதிதாக அவர்கள் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க. இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய தந்தையினுடைய ஜனன தினம். அவர் அவருடைய அப்பாவினுடைய இறப்புக்கு அப்புறமாக இந்த ஜனன தினத்தை நினைவுபடுத்தி அதுக்கான ஒரு பகிர்வை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய முகநூலில் பகிர்ந்திருக்கார். அதாவது வந்து இந்த ஜனன தினத்தில் வந்து அவர் தான் தன்னுடைய தந்தை ஆசைப்பட்ட விஷயத்தை தான் அடைந்திருந்த அடைந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் இன்று தந்தை இல்லை, அந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் பார்க்க அப்படின்ற ஒரு கவலையான விஷயத்தை வந்து டாக்டர் அர்ச்சுனா பகிர்ந்திருந்தார். எழுதப்பட்ட விதிகளை மாற்ற முடியாது. இறைவனால் எழுதப்பட்ட விஷயங்கள் எழுதப்பட்டவைதான். எங்களுடைய என்னுடைய அன்பு வணக்கங்களையும் அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் இன்றைய இந்த ஜனன தினத்தில் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு செம்பு தூக்குகின்ற புலம்பெயர் தமிழர்கள் அல்ல புலம்பெயர் வாழ் இருக்கின்றவர்கள் வந்து அற்ப பதர்கள் அப்படின்ற ஒரு வசனம் இது சம்பந்தமாக பகிர்வு பகிரப்பட்டிருக்கிறது. நீங்கள் அநேகமானவர்கள் பார்த்திருப்பீர்கள், பார்க்காதவர்கள் நான் யார் அவருடைய பேர் விவரங்கள் எல்லாமே தனிப்பட்ட விஷயங்கள் எங்களுக்கு தேவையும் இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட வார்த்தை பிரயோகங்கள் பாவி பாவித்தவர்கள் வந்து இலங்கையில் இருக்கின்ற ஒரு நபர் ஒரு நபர் இல்லை ஒரு சில நபர்கள் இந்த வீடியோக்களை வந்து பகிர்கிறார்கள். இப்படி பகிர்கிறார்கள். ஒரே ஒரு விஷயம்தான், இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு சிலருக்கு வந்து நேர்காணல் கேட்டால் தரல, அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனாவை பற்றி புகழ் பாடி அவருடைய புகழினூடாக தங்களுடைய சேனல், அதாவது வந்து தங்களுடைய வலையொலியை வளர்த்தவர்கள், தங்களுடைய டிக்டாக்கை வளர்த்தவர்கள், தங்களுடைய ஃபேஸ்புக் முகநூலை வளர்த்தவர்கள், இப்பொழுது வந்து அவருடைய வேலைப்பாடு அல்லது அவர் தன்னுடைய பிஸி அல்லது அவர் தன்னுடைய பாட்டில் வந்து தான் ஒரு வலையொலியை ஆரம்பித்து அங்கே பகிர்வுகளை போடுகிறார் அல்லது தன்னுடைய முகநூலில் பகிர்வுகளை போடுகின்றார். இந்த வலையொலி நடத்துகின்ற அல்லது டிக்டாக் நடத்துகின்ற அல்லது வந்து சமூக ஊடகங்கள் நடத்துபவர்களுக்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பகிர்வுகள் தரல, அவரை பற்றிய பகிர்வுகள் போடுகின்ற பொழுது அளவுக்கு அதிகமான வியூவர்ஸ் வரல, இப்படி நிறைய விஷயங்களால் இப்படி ஒரு சிலர் வந்து கிளம்பியிருக்கலாம். ஆனால் கடந்த வாரம், அதாவது வந்து கடந்த செவ்வாய்க்கிழமையிலிருந்து கடந்த வெள்ளிக்கிழமை வரையும் இடம்பெற்ற பாராளுமன்ற அமர்வுகள், இது சம்பந்தமான விவாதங்கள், வாத விவாதங்கள் பற்றிய அந்த வீடியோ, அதாவது வந்து பாராளுமன்றத்திலிருந்து நேரலையாக ஒளிபரப்பப்படுகின்ற அந்த வீடியோக்களை மட்டும் பகிர்ந்த நிறைய வலியொலி வீடியோக்கள், வலியொலி சகோதரர்களுடைய வீடியோக்கள் வந்து அவ்வளோ வியூவர்ஸ் போயிருக்கிறது, அவர்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கூடியிருக்கிறது. ஒரு சில சகோதரர்கள் டாக்டர் அர்ச்சுனாவை நேசித்து அந்த வீடியோக்களை பகிர்பவர்களும் இருக்கிறார்கள், டாக்டர் அர்ச்சுனாவை வந்து எதிர்த்து வீடியோ பகிர்வர்களும் இருக்க பகிர்பவர்களும் இருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா சில ஊடகங்கள், சமூக ஊடகங்கள், வலியொலிகளில் வந்து தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து அதனை வந்து வெட்டி கொத்தி கொலை செஞ்சு போட்டவர்கள், அவர்களும் வந்து தங்களுடைய வியூவர்ஸை வளர்க்க வேண்டும் என்பதற்காக போடுகிறார்கள், பகிர்வார்கள். ஆனால் எல்லா எல்லா சேனலுக்கும், அநேகமான எல்லா வலையொலி சேனல்களையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அந்த பகிர், அந்த ஒரு கிழமை டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் பேசிய விஷயங்கள், அதாவது வந்து இந்த ஆனையிறவு உப்பளம் சம்பந்தமான பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அந்த நூற்றி எழுபது வேலைகா வைத்தியசாலை தொண்டர்களுக்கான வேலை கிடைத்த பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தில் வந்து எதிர்த்து கதைக்கிற பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் அந்த கிந்து நெத்தி அவர்களோடு பிரச்சனைப்பட்ட விஷயங்கள், இவைகளை போட்டு ஒவ்வொருவரும் தங்களுடைய தம்லைனில் வேறு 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 விதமான ஹெடிங்குகளை போட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அளவுக்கு அதிகமான வியூவர்ஸ் எடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமான எதிர்கருத்தை போட்டு டாக்டர் அர்ச்சுனாவை டேக் பண்ணி, அதாவது வந்து யூடியூப் செய்கிற சகோதரர்களுக்கு தெரியும், டேக் பண்ணினா தான் அந்த அவருடைய அதாவது அவருடைய சமூக வலைத்தளத்தோட தொடர்பு கொண்டால் அவரை தேடுகின்ற பொழுது அந்த வீடியோக்கள் வந்து உடனடியாக வரும். அப்போ அதை அதனை பயன்படுத்தி தங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவுடைய பேரை டேக் பண்ணி போட்டு வியூவர்ஸ் எடுத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து செம்பு தூக்குபவர்கள் அற்ப பதர்கள் அப்படின்ற வார்த்தை பிரயோகம் இது ஒட்டுமொத்த மக்களையும் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு சார்பாக குரல் கொடுக்கின்ற எல்லாரையுமே சொன்னப்பட்ட இந்த ஒரு விஷயமாக தான் நான் பார்க்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட பார்வையில். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இது வந்த காலத்திலிருந்து இன்று வரையும் என்ன செய்தார், என்ன செய்யவில்லை அப்படின்றவர்கள் வந்து சமூக ஊடகங்களில் போய் பாருங்க, மு முகநூல் வலையொலிகளில் போய் பாருங்க, எல்லா ஊடகங்களையும் போய் பாருங்க, எல்லா ஊடகங்களும் வந்து சரியான வகையில் சொல்லப்படுகிறது, சொல்லிக்கொண்டே இருக்கு. அநேகமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய நூற்றுக்கு எண்பது வீதமான ஊடகங்கள் சரியாக தான் சொல்வது. எங்கேயாவது ஒரு சில இருபது வீதமான ஊடகங்கள் டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை காக்கிறது, அதுக்கு ஒன்றுமே செய்யலாம். எல்லாத்துக்குமே பொறுமை என்கிறது அவசியம், காலம் தான் பதில் சொல்லணும்.
ஆனால் ஒரு சில தனிப்பட்ட ரீதியில் டாக்டர் அர்ச்சுனாவோடு அல்ல டாக்டர் அர்ச்சுனா வந்து அவர்களை துரோகிகள் என்று சொல்லியிருக்கலாம், அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை பயன்படுத்தி அவர்கள் வளர்ந்ததுக்கு அப்புறமாக இன்று வந்து தங்களால் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய நேர்காணல் எடுத்து போடவில்லை என்பதற்காண்டி டாக்டர் டாக்டர் அர்ச்சுனாவை எதிராக பயன்படுத்தலாம். அல்லது வேறு வேறு பிரச்சனைகள் காரணமாக அவரை வந்து எதிராளியாக பார்ப்பவர்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்கின்ற மக்களை வந்து இப்படியான வார்த்தை பிரயோகங்கள் பயன்படுத்துவது அப்படின்றது வந்து ஒரு அநாகரிகமான செயல். பொதுவாக ஒரு வார்த்தையை நாங்கள் சொல்கின்ற பொழுது நாங்கள் பொதுவாக எல்லாரையும் தான் இந்த வார்த்தை பிரயோகத்தை தான் பயன்படுத்த வேண்டி வரும். டாக்டர் அர்ச்சுனாவுக்கு செம்பு தூர்ப்பவர்கள் அற்பப்பதர்களாக இருக்கலாம், தற்குறிகளாக இருக்கலாம். நீங்கள் எப்படி வார்த்தை பிரயோகம் போட்டுக்கொள்ளலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. டாக்டர் அர்ச்சுனாவுக்கு செம்பு தூக்குகின்ற புலம்பெயர் தேசத்திற்கின்ற இருக்கின்ற எல்லாருமே அங்கே இலங்கையில் இருக்கின்ற எங்களுடைய தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவு கிடைத்து விடாதா, அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைந்து விடாதா, நாங்கள் பட்ட கஷ்டங்கள் அடுத்த சந்ததி படக்கூடாது என்பதற்காக தான் இங்கே இருக்கின்ற புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனா ஒருவன் ஊடாக இந்த விஷயங்கள் நடந்துவிடக்கூடாதா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறார்கள். இதில் இன்னும் ஒரு விஷயம், பாராளுமன்றத்தில் வந்து ஏனைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், என்பிபியோடு இருக்கின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யாருமே தமிழ் மக்களுக்காக எதுவுமே கதைக்காத பட்சத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதாவது ஒரு பெரும்பான்மை சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்ற இடத்துல தன்னந்தனி ஒருவனாக போராடி மக்களுக்காக மக்களுடைய பிரச்சனைகளை, அது அண் அண்மையில கூட இந்த ஆனையிறவுல நடந்த பிரச்சனையை டாக்டர் அர்ச்சுனா முன்வைக்கின்ற பொழுது அப்படி ஒரு பிரச்சனை நடந்ததாக தெரியவில்லை என்று சொல்லி கைத்தொழில் அமைச்சர் சொல்கிறார். அப்படின்ற பொழுது தமிழர்களுடைய பிரச்சனை எந்த அளவுக்கு சிங்கள அமைச்சரிடமோ சிங்கள அரசிடமோ போகிறது அப்படின்றத வந்து கவனிக்க வேண்டும். இன்றைக்கு வந்து இன்னொரு செய்தி வந்து வாசிக்க வாசித்தேன். அதாவது வந்து பார்த்தீங்க சொன்னால் வைத்திய தொழிலாளர் சங்கம் சொல்லியிருக்கிறது, இந்த வைத்தியர்கள் செய்த அத்தனை மருத்துவ ஊழல்கள் அல்லது மருத்துவ மாஃபியாக்களை வந்து கண்டுபிடிக்க வேணும்னு சொல்லி இன்று வந்து வைத்தியசாலை தொழிற்சங்கம் சொல்லி, இதைத்தான் டாக்டர் அர்ச்சுனா எப்பயோ சொல்லி அவர் வந்து தன்னுடைய போராட்டத்தை ஆரம்பித்தார். என்று சொன்னால் காலம் பிந்தித்தான் ஒவ்வொன்றுமே வந்து வெளியில வரப்படுகிறது, வெளியில வேறு தெரிய வருகிறது. அது இன்னும் ஒரு பிரச்சனை, இந்த டாக்டர்கள் அல்ல இந்த வைத்திய சம்பந்தமான துறை, அதாவது வந்து அந்த குழுவில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இருக்கிறார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கூட தங்களுடைய ஊழல்கள் வெளியில வந்துடும் சொல்லி இந்த தொழிற்சங்க அமைப்புகளில் இருக்கின்ற வைத்தியர்கள் அதனுடைய சங்க தலைவர்கள் கூட இப்படியான விஷயங்களை வந்து பகிர்ந்திருக்கலாம். இது வந்து இந்த செய்தியும் கூட இன்றைய காணக்கூடிய இருந்தது. மேல டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில அவர் வச்ச புள்ளி சரியாக கோலம் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விஷயங்களும் சரியான முறையில நடை நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் மீது தனிப்பட்ட ரீதியில அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் தனிப்பட்ட ரீதியில யாராவது அவரோட முரண்படுகின்ற பொழுது அவரை தூக்கி எறிந்தவர்கள், அவர் டாக்டர் அர்ச்சுனாவால் தூக்கி எறிந்தவர்கள் அவர் மீது வன்மத்தை கக்குகிறார்கள். ஆனால் நிறைய பேர் அடங்கி கொண்டு போகிறார்கள், நிறைய பேர் மாறிக்கொண்டு வருகிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு சிலர் வந்து அதுலேருந்து மாறல. ஒரே ஒரு விஷயம்தான், இந்த இலங்கையிலிருந்து டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை கப்போ கக்குபவர்கள், அதாவது புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களை விடுங்க, அவர்கள் இங்கே என்ன சுகபோக வாழ்க்கை ஏகபோக வாழ்க்கை பாவி வாழலாம், அது வேறு கதை. இலங்கையிலிருந்து டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை கக்குபவர்கள் நாளைக்கு வைத்தியசாலையில் ஒரு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு நீங்கள் ஆக்சிடென்ட் ஆகிட்டீங்க, இறக்குன்ற தருவாயில் இருக்கிறீங்க, டாக்டர் அர்ச்சுனாவால் நீங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அல்ல வடபகுதியில் இருக்கின்ற வைத்தியசாலையில் வந்து சரியான வகையில் மருத்துவங்கள் நடைபெறுகிறது, மருத்துவர்கள் வேலை செய்கிறார்கள் அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே பொதுவாக தெரியும். இப்போ நீங்கள் டாக்டர் அர்ச்சுனா மீது அல்லது இப்படி நீங்கள் செம்பு தூக்குபவர்கள் அற்ப பதர்கள்னு சொல்பவர்கள் தயவு செய்து யாருமே வந்து நீங்கள் அடிபட்டு சாக இருந்தாலுமே இறக்குற தருவாய் அப்படி சொல்லக்கூடாது, இறக்குற தருவாய் இருந்தாலுமே டாக்டர் அர்ச்சுனாவால் இந்த மருத்துவ மாவியாக்கெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு நல்ல மருந்து வழங்கப்படுறது, நான் வந்து வைத்தியசாலை போக மாட்டேன்னு சொல்லி நீங்கள் அப்படியே படுக்க படுத்த படுக்கையாக இருக்கணும், வேற வழியே இல்லை. இல்லை நாளைக்கு இந்த வேற ஏதாவது டாக்டர் அர்ச்சுனாவனால நாட்டுக்கு அல்லது எங்கள் தமிழ் மக்கள் நல்லது நடக்குன்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து அந்த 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 விஷயத்துக்குள்ள வந்து நீங்கள் போகக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லுவோம், இப்போ நூற்றி எழுபது வைத்திய தொண்டர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு பெற்றுக் கொடுக்கறதுக்கு டாக்டர் அர்ச்சுனா முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார். முயற்சி பண்ணி அதற்கான பேர் விவரங்கள் கொடுக்கப்ப கேட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் தாதியர்களுக்கான வேலை வாய்ப்பு விண்ணப்ப படிவங்கள் எல்லாமே வந்து கொடுக்கப்படுறது. இந்த விஷயங்கள் எல்லாமே பார்க்கலாம். இப்போ இந்த நூற்றி எழுபது பேருமே தங்களுக்கு வேலை வாய்ப்பு வந்து விட்டது டாக்டர் அர்ச்சுனாவில் அதில் ஒருத்தர் ரெண்டு பேர் எதிர்ப்பாக இருக்கிற மாதிரி இருந்தால் அவர்கள் வந்து அது சம்பந்தமாக பார்க்கக்கூடாது. அல்லது நாளைக்கு டாக்டர் அர்ச்சுனாவால் இந்த உப்பள பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி யாழ்ப்பாணத்தில் வந்து உப்பு வியாபாரம் அல்லது உப்பு நல்ல வழியில் வந்து மக்களுக்கு கிடைக்கிறது, நல்ல மலிவிலையில் உப்பு கிடைக்கிறதுன்னு சொன்னால் நீங்கள் டாக்டர் அர்ச்சுனாவை அல்ல டாக்டர் அர்ச்சுனாவுக்கு செம்பு தூக்குவர்கள் அற்ப பதர்கள் தற்குறிகள்னு சொல்கிற நீங்கள் உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவெல்லாம் இந்த உப்பு பிரச்சனை முடிஞ்சிருக்குது, நாங்கள் அவர் செஞ்சதால நாங்கள் உப்பு போட்டு சாப்பிட மாட்டோம்னு சொல்லி நீங்கள் சாப்பிடக்கூடாது. அல்ல வேறு எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது வீதியாபிருத்தியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து நாளை இந்த டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த அம்மா உணவகம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து தன்னுடைய பாராளுமன்றத்தினுடைய நிதியில வந்து ஒதுக்கி கொடுத்துருக்காரு. நாளைக்கு நீங்கள் ஒரு கையில் காசு இல்லை, அந்த அம்மா உணவகமோ அம்மா சுவையமோ எதையோ அதில் வந்து உணவுப் பொருட்கள் மலிவாக இருக்குன்னு சொன்னால் உங்களோட கையில் காசு இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இறக்குன தருவாய் இருந்தாலும் அந்த உணவு கடத்தில் போய் நீங்கள் சாப்பிடக்கூடாது. இப்படியா நீங்கள் ஒரு நல்லது நடக்கின்ற பொழுது அந்த விஷயங்களை வந்து நீங்கள் சுவைக்கக்கூடாது அல்லது வந்து அதில் வந்து அனுபவிக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா செய்த இந்த விஷயத்தால இந்த விடயங்கள் நல்ல விடயங்கள் நடக்குதுன்னு சொன்னால் அந்த விடயங்கள் நீங்கள் வந்து அனுபவிக்கக்கூடாது. என்ன பொறுத்தவரையில், ஏன்னா உங்களை பொறுத்தவரையில் டாக்டர் அர்ச்சுனா கூடாதவர்னு சொன்னால் அவரால் வருகின்ற நல்ல விஷயங்கள் நீங்கள் எதுவுமே வந்து முட்டக்கூடாது. அது ஒரு சின்ன விஷயமா இருந்தால் நீங்கள் அதனால் பலனடைகிறீங்க அப்படின்னு சொல்லி நான் பார்க்குறேன். நீங்கள் யார் வேணுமென்றாலும் நீங்கள் அற்ப பதர்கள் எண்ணுங்கோ, தற்குறிகள் எண்ணுங்கோ, செம்புதூக்கிகள் எண்ணுங்கோ, எது வேணும்னு சொல்லுங்க. புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவனுக்கு தான் தெரியும் எங்களுக்கு, எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய தமிழர்களுக்கு நல்லது நடந்துட வேண்டும், அவர்களுக்கான நீதி நியாய நேர்மை கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து கஷ்டப்படுபவர்களுக்கு தான் தெரியும். ஏதாவது ஒரு வழியில் வந்து இலங்கை அரசாங்கத்தினோட இலங்கை என்கின்ற அந்த நாட்டில் வந்து எங்களுடைய தமிழர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் இருக்கிறதா இங்கே இருக்கிறவர்கள் கத்துறார்கள், குளர்கிறார்கள், எவனூடாகவாது இது நடந்துட வேண்டும் அப்படின்னு சொல்லி துடிக்கிறார்கள். புரிஞ்சவங்க புரிஞ்சு கொள்ளுங்க, புரியாதவர்கள் ஒன்றுமே சொல்லி முடியாது. நீங்கள் தூத்தோம் தூத்த போகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதனால் வந்து உங்களுடைய தனிப்பட்ட அல்லது நீங்கள் வளர்ந்த விதம், உங்களுடைய கலாச்சாரம், நீங்கள் உங்களுடைய சமுதாயம், உங்களுடைய சமூகம், அவர்கள் உங்களை வளர்த்த விதம் தவறான வழியில் இருக்கிறது அப்படின்னு தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இது நான் யாரையும் புண்படுத்துவதோ என்னுடைய நோக்கம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை பார்க்கின்ற பொழுது பிழைகள் சொல்லலாம், யார் மீதும் யாரும் பிழைகள் சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்த டாக்டர் அர்ச்சுனா மீது இருக்கின்ற வன்மம் காரணமாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவாக சொல்பவர்களை, அல்ல நீங்கள் சொல்வது போல டாக்டர் அர்ச்சுனா செம்பு தூக்குபவர்களை தற்குறிகள் அல்ல அற்பதபதர்கள் என்று சொல்வது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட ரீதியில். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.